நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ரஹமத் ஹிதாயத் நாம் பெற்றிருக்க தொழில் அல்ல சுமந்திருக்கிற பட்டங்கள் பதவிகள் அல்ல தகமைகள் அல்ல கிடைக்கிற வருமானம் அல்ல மிகப்பெரிய ரஹமத் நேர்வழியை கண்டுகொண்டவர்கள் நேர்வழியை பெற்றுக்கொண்டவர்கள் தெரிந்து கொண்டவர்கள் யாருக்கு பாத்திலையும் சரியையும் பிழையையும் உண்மையையும் பொய்யையும் நல்லதையும் கெட்டதையும் நன்மையையும் தீமையையும் அனுமதிக்கப்பட்டதையும் அனுமதிக்கப்படாததையும் ஹலாலையும் ஹராமையும் திரித்தெறுகிற அந்த ஞானம் கிடைக்கிறதோ ஃபக்கத் ஊச்சிய ஹைரன் கதீரன் அது நெஹமத் அது ரஹ்மத் எனவே நெஹமத்தும் ரஹமத்தும் சேர்ந்த ஹைருன் கசீராக அது மாறிவிடுகிறது ஹைருன் கசீர் மிகப்பெரிய ஹைர் என்று அல்குரான் சொல்வதை நம் உலகம் என்பது மறுமையின் விளை நிலம் என்று இந்த பார்வை என்று ஆங்கில உலக நோக்கு உலகத்திலே உள்ள எல்லா கொள்கைகளுக்கும் உலக நோக்கு உலக நோக்கு வேர்ல் வியூ பௌத்த மதத்துக்கு ஒரு உலக நோக்கு இருக்கிறது ஹிந்து மதத்துக்கும் கிறிஸ்தவ சமயத்துக்கும் இருக்கிறது நாஸ்தியத்துக்கும் உலக நோக்கு உலகம் பற்றி ஒரு பார்வை இருக்கிறது மனிதன் என்றால் யார் அவன் எங்கிருந்து வந்தான் அவன் எங்கு செல்வான் இந்த உலக வாழ்க்கையை அவன் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற இந்த மனித வாழ்க்கையோடு தொடர்பான பேசிக் ஃபண்டமெண்டல் கொஸ்டின் ரிலேட்டட் டு ஹியூமன் லைஃப் எல்லோரும் பதில் வைத்திருக்கிறார்கள் எல்லோரும் எட்டுக்கான விடைகளை வைத்திருக்கிறார்கள் எல்லோரும் சொல்வார்கள் நீ யார் என்றால் சொல்வார்கள் எங்கிருந்து வந்தா என்றால் சொல்வார்கள் எங்கு செல்வேன் என்றால் சொல்வார்கள் இந்த உலக வாழ்க்கையை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள் காப்பல்லா பிப்பல்லா மரணேஸ்வர சுதிகாரப்பல்லா சிலர் சொல்வார்கள் சிலர் சொல்லாமல் அதை செய்வார்கள் சிலர் சொல்லி சொல்லி செய்வார்கள் சொல்லாமல் செய்வார்கள் எண்ட் ஆஃப் த டே எல்லோரும் செய்வது ஒன்றாகத்தான் இருக்கும் உண்ண வேண்டும் பருக வேண்டும் என்ஜாய் த மோமெண்ட் வாழ்க்கையில ஈச் அண்ட் எவ்ரி மினிட் செகண்ட் இதை அனுபவிக்க வேண்டும் அனுபவி ராஜா அனுபவி கண்பார் இருக்கும் வரைக்கும் பார் கேள்வி புலன் இருக்கும் வரை கேள் கால் இருக்கும் வரை நட கை இருக்கும் வரை கையால் செய்ய வேண்டியதெல்லாம் செய் என்ஜாய்மெண்ட் அனுபவி அனுபவி ஆனால் அல்லாவுடைய ரஹமத்தை பெற்ற மனிதன் இந்த நியமத்துகளை இப்படி பார்க்க மாட்டான் அவன் என்ஜாய்மெண்ட் என்ற பார்வை அல்ல யூட்டிலைசிங் என்ற பார்வையை கொண்டு வனாக என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு கனப்பொழுதையும் யூட்டிலைஸ் பண்ண வேணும் இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஆய்விலை நாம் முதலீடு செய்ய வேண்டும் ரெண்டு பார்வை இருக்குது கிடைத்திருக்கிற நாற்பது வருடம் முப்பது வருடம் ஐம்பது வருடம் அறுபது வருட வாழ்க்கையை விரும்பினால் அனுபவித்து முடிக்கலாம் விரும்பினால் முதலீடு செய்யலாம் ஒன்று கன்சியூமிங் நுகர்ந்து முடிக்கிறது இன்னொன்று இருக்கிறது இந்த நாட்களை இன்வெஸ்ட் பண்ணலாம் والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر إن سورة سورة المشاهدة يا تان بيتكون آيولي إنس بندغرارو أبر بيتري بيتوعل يا إذاي مدل يدي برمني نخرند بودي أبر في خسرين بريان إما استثمار وإما استهلاك முதலீட்டாளராக இருப்பார் அல்லது நுகர்வோராக இருப்பார் வாழ்க்கையை நேமத்துகளை நுகர்ந்து முடிக்கிறவர் அல்லாவின் ரஹமத்தை பெற்றவர் அல்ல நேமத்துகளை முதலீடு செய்பவர் நேமத்தை பெற்ற அதே நேரம் ரகமத்தையும் பெற்றவர் நேமத்துகளை நாடி செல்லும் நானும் நீங்களும் அல்லாவுடைய ரஹமத்தை நாடி செல்பவர்களாக மாற வேண்டும்